நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று நாம் சொல்வது நமது சாஸ்திர விதிகள் என்று சொல்வது போன்று ஓ என்று பிரணவம் என்ற நிலைதான் நாம் அனைவரும் தெரிந்துள்ளோம். ஞானிகளால் இந்த ஓம் என்ற பிரணவத்தின் அது இயல்பான அது இயக்கத்தின் தன்மையை நாம் அறிந்து கொள்வதற்குத்தான் தெளிவாக நமக்குள் உணர்த்தியுள்ளார்கள். நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. அந்த இயக்கத்தை நாம் எந்த குணங்கள் கொண்டு நாம் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வு நாம் நுகர்ந்து உயிருடன் இயக்கப்படும் போது அக்குணத்தின் சத்து அந்த குணத்தை ஓ என்று இயக்கி இம் என்று நம் சரீரமாக மாற்றுகின்றது. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அக்குணத்தை அனைத்தையும் அது ஓ என்று இயக்கி இம் என்று உடலாக்கின்றது. இதுதான் ஓம் பிரணவம் பிரம்மம் சிருஷ்டி என்பது. நாம் எண்ணியதை ஓ என்று இயக்கும் அந்த நிலையை ஈசன் என்றும், அந்த இயக்கத்தின் உணர்வின் சத்தை உடலாக உருவாக்கிய பின் பிரம்மம் சிருஷ்டி என்றும் நம் உடலாக மாறுகின்றது. இவைதான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நமது உயிர் ஓ என்று ஜீவனாக இயங்குகின்றது. நாம் எண்ணிய குணங்கள் எதுவோ அந்த குணத்தின் உணர்வின் சத்து உடலாகின்றது. உடலுக்குள் நின்று அச்சத்தின் இயக்கமாக இயங்குகின்றது. இதுதான் ஓமுக்குள் ஓம் என்று பொருள். ஆகவே நாம் நமது வாழ்க்கையில் இன்று புழுவிலிருந்து மனிதனாக நாம் தோன்றும் வரையிலும் இந்த உயிரே குருவாக நின்று ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை காத்திடும் உணர்வை நுகர்ந்தறிந்து அதன் வழிகளில் ஜீவ அணுக்களாக இயங்கி அந்தந்த உடல்களை இயக்கினாலும் அதை காத்திடும் உணர்வுகள் தொடர்ந்து மனிதனாகும் வரும் வரையிலும் அது வருகின்றது. ஆகவே பல கோடி சரீரங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தன்னை காத்துக் கொள்ளுகின்றது. அதே போல அந்த உணர்வின் இயக்கங்களை கண்டுணர்ந்து உணர்வின் ஆற்றல் நம அதற்கு ஒவ்வொரு சரீரத்திலும் இணைந்து கொண்ட இந்த உணர்வுகளே அது இணைந்து இந்த உணர்வுக்கொப்ப எத்தகைய உணர்வுகள் கலந்ததோ அதற்கு தக்கவாறு உறுப்புகளின் அமைப்புகள் அமைந்து அமைந்து அந்த உறுப்புகளின் உணர்வுகள் அந்த உடல்களின் மாற்றம் அமைந்து அதற்கு தக்கவாறு உடலின் அமைப்பே மாறுகின்றது. இவை அனைத்திற்கும் குருவாக இருப்பது நமது உயிர்.
ஆகவே உயிர் இயக்கமாக இருப்பினும் இந்த உடலில் அனைத்து அவயங்களையும் உருவாக்குவதற்கும் ஈசனாக இருப்பினும் அந்தந்த நாம் எண்ணிய எண்ணங்கள் எதுவோ அவை அனைத்திற்கும் குருவாக நின்று இயக்குவது நமது உயிர். ஆகவே குருதேவா, அவரவர்கள் உயிரை குருவாக மதித்தல் வேண்டும். நாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு நெருப்பினை வைத்து ஒரு பாத்திரத்தில் எப்பொருளை நாம் போடுகின்றோமோ அந்த நெருப்பால் மற்ற பொருள்களை கலந்து வைக்கும்போது ரெண்டரை கலக்கச் செய்து மனங்களை சுவையாக மாற்றுகின்றது. இதை போல எந்தெந்த சுவை கொண்ட பொருள்களை நாம் இணைக்கின்றோமோ அப்பொருளின் மனங்களே வரி வருகின்றது. இதை போன்றுதான் நெருப்புக்கு ஒப்பதான் நமது உயிர். நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அந்த குணத்தின் மனம் நம் ஆன்மாவாக மாறுகின்றது. அந்த குணத்தின் உணர்வுகள் அந்த இயக்க சக்தியை நம் உடலுக்குள் அது இயக்க சக்தியாக மாற்றுகின்றது. குணம் என்பது நாம் என்னென்ன இப்போ கோப குணம், கார குணம், சலிப்பு குணம், சஞ்சல குணம், வேதனை குணம், இதெல்லாம் குணங்களைச் சேர்ந்தது. ஆனால் அதனுடைய மனம் இப்போ ஒரு விஷச்செடியின் மனத்தை நாம் நுகர்ந்தோம் என்றால் மயக்கம் வருகின்றது. அதே போல ஒரு வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை நாம் நமக்குள் வரும்போது நம்மை எரியாமலே மயக்கம் வருகின்றது. அந்த வேதனை கொண்டு ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த வேதனை சொல்லை மற்றவர் கேட்கும்போது அவருடைய மனமும் மாறுபடுகின்றது. இதே போல் அது குணத்தின் தன்மை இருந்தாலும் அந்த மனத்தால் அறியும் ஞானமும் அந்த உணர்வால் இயக்க சக்தியும் நம்மை இயக்கக்கூடிய சக்தி உண்டு. ஆக அந்த உணர்வின் தன்மை, எந்த உணர்வின் சத்து நம் உடலில் இயங்கியதோ அதற்கு தக்க அந்த உணர்வின் பொறிகள் மாறும், ரூபங்கள் மாறும். இன்று உதாரணமாக நாம் உறுப்புகள் எவையாக இருப்பினும் மாறுபட்ட குணங்களை நாம் சுவாசிக்கும் போது அதையும் நம் உயிர் ஓ என்று ஜீவனாக்கி இந்த உணர்வின் தன்மை உடலாக்கும் போது அந்த குணத்திற்கு தக்கவாறு நம் உடலின் அமைப்பே மாறுகின்றது. உடல் நெளிகின்றது, எறும்புகள் வளைகின்றது, முகங்கள் ரூபங்கள் மாறுகின்றது, தசைகளின் ரூபங்களே மாறுகின்றது. இவையெல்லாம் நாம் எதனை கவர்கின்றோமோ அதனை நிலையை நமது உயிர் உயிரின் வேலை. நம் உடலுக்குள் இயக்கச் செய்வதும் உடலாக்குவதுதான் வேலை. ஆனால் இப்ப சாதாரணமாக ஆடு மாடு இவையெல்லாம் நாம் வளர்க்கிறோம் என்றால் நாம் வளர்க்கப்படும் போது நம்மை பார்க்கும் போதெல்லாம் அம்மா என்று அழைக்கும். ஆடு மாடு இவை நாம் நம்ம அருகே வளர்க்க வளர்க்கும் போது நம் அதனுடைய கண் கொண்டு நம்மை கூர்மையாக பார்க்கின்றது. நம் உடலை அதுக்குள் உடலை பதிவு செய்து வருகின்றது ஊழ்வினையாக. நாம் சொல்லை வெளிப்படுத்தும் உணர்வின் சக்தி அதனுடைய செவிகளில் படுகின்றது. பின் அந்த உணர்வின் தன்மையை இயக்கப்படும் போது நாம் எதை சொல்லுகின்றோமோ அதை அதனின் உணர்வாக அந்த மாடோ மாடோ அது அது இயக்க இயங்குகின்றது. இப்போ உதாரணமாக அதற்கு நாம் உணவு கொடுக்கிறோம் என்றால் நான்கு மணி ஆகிவிட்டால் நாம் நான்கு மணியை பார்ப்போம். கரெக்டாக நான்கு மணிக்கு நீங்கள் கொடுத்து பழகிவிட்டால் அதே உணர்வின் சமயம் அந்த சமயம் இயக்கம் வரும். மணி நான்காகிவிட்டால் நீங்கள் கடியாரத்தை பார்க்க வேண்டும். மற்ற உயிரினங்களும் அந்த நான்கு ஆகிவிட்டால் தன் உணர்வின் நிலையால் அம்மா என்று கத்த ஆரம்பித்துவிடும். ஆக இதே போல அந்த உணர்வுகள் அதுக்குள் பதிவாகி யாருடன் அதிகமாக பழகுகின்றதோ இந்த மாடு ஆடு இவையெல்லாம் மனிதனின் நினைவால் நாம் சொல்வதை கேட்டுணர்ந்தால் அதில் உள்ள காந்தப்புலன் நாம் நம்மில் விளை வைத்த உணர்வுகள் அது கவர்ந்து அதுக்குள் பதிவாகும் போது நம்மை நினைக்கும் போது நாம் என்ன சொல்வோம் என்று அதுக்கு தெரியும். அதன் வழியே நாம் சொல்வதைப் போல அது வழி நடக்கும். இவ்வாறு அந்த மாடு ஆடுகள் நாம் வளர்க்கும் பிராணிகள் எதுவாக என்னாலும் இதே போன்றுதான். அவ்வாறு எண்ணி தனக்குள் பதிவு செய்து கொண்டால் அது மரணம் அடையப்படும் போது நம் நினைவாகவே வரும். அப்போ அதனுடைய ஆன்மா நமது உடலுக்குள் வந்து அது பரிணாம வளர்ச்சியில் நமது உணர்வின் நிலைகள் அதிலே கலந்தது, அதனின் உணர்வு அதிலே விளைந்தது. பின் அது இறந்த பின் அதே நினைவாக நம் உடலுக்குள் வந்து அந்த உயிரான்மா நம் மனிதனின் உணர்வின் தன்மை அது வளர்த்து மனிதனாக உருபெறும் தன்மை பெறுகின்றது. இதை போன்று நாம் ஒரு கொசுவை நசுக்கினாலும் அந்த கொசு மனிதனின் நினைவு கொண்டு நாம் தாக்குகிறான் என்ற அது தாக்குதலின் உணர்வை கவர்ந்து கொண்டால் அந்த கொசுவின் உயிரான்மா மனிதனுக்குள் வருகின்றது. அந்த கொசுவோட உயிரான்மா இந்த பரிணாம வளர்ச்சியில் இதை போல எத்தனை உயிரான்மாக்கள் நமக்குள் வந்தாலும் அந்த உணர்வுகள் அனைத்தும் நமக்குள் நம் உடலின் உணர்வை அது நகர்ந்து நகர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக பிறக்கும் நிலை பெறுகின்றது. இதை போன்று நமது வாழ்க்கையில் நாம் எதை எதையெல்லாம் கொண்டு நாம் புசிக்கின்றோமோ கொல்றவர் உடலுக்குள் இந்த உயிரான்மா புகுந்து மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. இன்று மற்றவர்கள் கொன்று அதனுடைய இறைச்சிகளை நாம் மற்றவர்களுக்கு வியாபாரமாக்கி நமக்குள் கொடுப்பார் என்றால் அந்த இறைச்சியை நாம் ருசி கொண்டு நாம் சாப்பிடுவோம் என்றால் அந்த இறைச்சியின் உணர்வு நமக்குள் அணுக்களாக மாறுகின்றது. இவ்வாறு நாம் இறைச்சியை சாப்பிடுவோம் என்றால் கடைசி நேரத்தில் உடலை விட்டு நாம் செல்லும் போது அந்த எந்த இறைச்சி மேல் அதிக விருப்பம் கொண்டோமோ அதனின் உணர்வின் தன்மையை கடைசியில் வரும். அது வந்த பின் இந்த உடலை விட்டு நாம் சென்றோம் என்றால் அந்த எதை ரசித்து சாப்பிட்டோமோ அதனின் ஈர்ப்புக்குள் நம் உயிரான்மா அழைத்து சென்று, ஏனென்றால் இந்த மனித உடல்ல தான் அதை ரசித்து சாப்பிட்டோம். அந்த உடலை உருவாக்கிய உணர்வின் சத்து நமக்குள் அதிகமாக பெறுகின்றது. அந்த இறைச்சி எதிலிருந்து எடுத்தோமோ அந்த உருவத்தின் தன்மையை நமக்குள் நினைவு வருகின்றது. இந்த நினைவின் ஆற்றல் நம்ம கலந்து கொண்ட பின் நம் உயிரோட வேலை, நாம் ரசித்ததை எதை கொண்டு ரசிக்கின்றோமோ அந்த ரசிப்பின் உணர்வை நமக்குள் கலந்து அது நம்ம உடலாக அந்த அணுவின் தன்மையாக அது நமக்குள் இழந்த பின் அந்த நினைவின் ஆற்றலாக பதிவாகி அது விளையத் தொடங்கி விடுகின்றது. பின் நாம் சிறந்தோம் என்றால் இந்த உடலை விட்டு சென்ற பின் எது ரசித்தோமோ அங்கே அழைத்து சென்று அதனின் உணர்வை இதனுடன் சேர்த்து அதன் உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மை அதனின் ரூபமாக மாற்றும். ஆக மனிதன் வளர்ச்சி பெற்றாலும் நாம் ஒவ்வொன்றும், உதாரணமாக தாவர இன சத்தை நேரடியாக புசிக்கின்றது ஆடு மாடு இவையெல்லாம். அது இயற்கையில் விஷத்தின் உணர்வின் இயக்கத்தின் தொடர்கொண்டுதான் அணுவின் இயக்கங்கள். அவ்வாறு அது நுகருமை என்றால் அதனின் உணர்வின் சத்து அந்த விஷத்தின் தன்மை தன் உடலாக மாற்றிக்கொள்ளுகின்றது. தான் உணவாக உட்கொண்ட அந்த மலத்தை கழிவை நல்லதாக மாற்றுகின்றது. ஆகவே அவை இயற்கை நிலையிலிருந்து எதை தன்னுடன் சேர்த்துக் கொண்டதோ அந்த மனத்தின் தன்மை கொண்டு ஞானம் எதை எதையெல்லாம் உணவாக உட்கொண்டதோ அதவே அது உணவாக தேடிச் செல்லுகின்றது. ஆனால் நாம் மனிதனாக இருக்கும் நாம் நாம் சாப்பிடும் ஆகாரம் எதுவாக இருப்பினும் அதிலே மறைந்து நமக்குள் நஞ்சாக சேர்ந்த அந்த நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வின் சத்தாக நாம் உடலாக மாற்றுகின்றது. ஆக மனிதனின் மலம் நாறுகின்றது. மனிதன் அல்லாத ஜீவாணுக்கள் தாவர இனங்களை புசித்தாலும் அது மற்ற நஞ்சு கொண்ட ஒரு உணவின் தன்மை அது உணவாக உட்கொண்டாலும் அது நாறுவதில்லை. ஆகவே அந்த விஷத்தின் தன்மை தனக்குள் அது வலுப்பெற்றதாக அதுவே அதற்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. இதை போல நாம் மற்ற உயிரினங்களை நாம் கொண்டு புசிப்போம் என்றால் அதில் விளைந்த தசைகளின் உணர்வின் ரசங்கள் நாம் வேக வைத்தாலும் அதன் உணர்வின் ரசங்கள் நாம் இந்த மற்றதோட கலந்து விடுகின்றது. அந்த தசையின் உணர்வின் சுவைகள் எதுவோ அதை நம் தசைக்குள் அந்த அணுக்களாக அது பெருகச் செய்து விடுகின்றது. உதாரணமாக ஆடோ மாடோ மற்ற பிரயாணிகளுக்கு எவ்வளவு வலு இருக்கின்றதோ இந்த நஞ்சின் தன்மை கொண்டுதான் அதற்கு வலு. அதே போல நஞ்சினை தனக்குள் வலுவாக சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மையை நாம் உணவாக உட்கொள்ளும் போது அதே நஞ்சின் தன்மை நமக்குள் உருபெறும் தன்மை வருகின்றது. அதனால் அந்த நமக்குள் தசைகளில் வலுவும் அதே உணர்வின் தன்மை வலுப்பெறும் தன்மை வருகின்றது. ஆனாலும் இந்த நஞ்சின் தன்மை நமக்குள் வளர வளர இப்போ எப்படி நஞ்சினை தன் உடலாக மாற்றிடும் அந்த நிலையை நமக்குள் உருப்பெற்று அதனின் உணர்வு வளர்ச்சி பெறும்போது எதனை கூர்மையாக எண்ணி அதனின் உணர்வின் தசைகளை நாம் உணவாக ரசித்து சாப்பிட்டோமோ அதனின் உணர்வு நினைவாற்றலாக வந்து நமது உயிர் இந்த உடலை விட்டு சென்ற பின் எதனை நாம் முன்ன நிலை பாடோ கோழியோ அல்லது கோழி முட்டையோ மாடோ எதன் மேல் ரசித்தோமோ அதனின் உணர்வின் தன்மை உண்டு இந்த மனத்தை தாங்கி சென்று அந்த உடலுக்குள் சென்று நம்மை உருவாக்கிவிடும். ஆகவே இதை பரிணாம வளர்ச்சி நாம் வளர்ந்து வந்த நாம் நம்மை எரியாது இத்த நிலைகள் ஏற்படும். உதாரணமாக ஒரு பாம்பு நம்மை தீண்டிவிட்டால் பாம்பின் நினைவே நம்மளுக்குள் வருகின்றது. பாம்பில் உள்ள நஞ்சின் உணர்வுகள் நம் உடல் முழுவதும் பறந்த பின் மனிதனால் சிந்திக்கும் திறன் கொண்ட உணர்வுகள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. ஆக மனிதன் நினைவு இழந்த பின் பாம்பின் நினைவை அதிகரிக்கின்றது. இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்றால் அந்த பாம்பின் நினை கொண்டே அதனின் ஈர்ப்புக்குள் சென்று மனிதன் பாம்பாக பிறக்கும் நிலை வருகின்றது. ஏனென்றால் இன்றைய ஏனைய மதங்கள் சிலர் தமக்காக மனிதனுக்காக பல படைப்புகளை படைத்ததென்றும், ஆக மற்ற உயிரினங்களை நாம் கொன்று சாப்பிட்டாலும் அது நமக்காகவே அவன் படைத்தான் என்று சிலர் மதத்தின் அடிப்படையில் சாடலாம், அவர்கள் உபதேசிக்கலாம். ஆக இவர்கள் மற்ற அந்த தெய்வங்களுக்கு அந்த ஆண்டவனுக்கு நாம் இதை பலியிட்டு அந்த இரத்தத்தை அவனுக்கு ஒரு பங்கை கொடுத்துவிட்டு அந்த தசைகளை நாம் சாப்பிட்டோம் என்றால் அந்த பாவங்கள் நம்மை சாராதென்று தவறான வழிகளை சொல்வார்கள். ஏனென்றால் இவரை காக்கும் தெய்வத்திற்கு ஆட்டின் ரத்தம் நீ கொஞ்சம் பங்கெடுத்துக்க, நான் தசையை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னா இன்று மதத்தின் அடிப்படையில் பக்தி என்ற நிலைகளில் இதை அரசன் வகுத்துக் கொண்ட சட்ட நீதியே இன்று மதத்தின் அடிப்படையில் நாம் இயங்கிக் கொண்டுள்ளோம். ஆக இன்று இயேசுவை எடுத்துக்கொண்டால் அவர் பிறந்த பின் அவர் மரணத்திலிருந்து காத்தது தாய். அப்போது ஆட்டுப்பட்டியில் தன் குழந்தை அங்கே கொண்டு போட்டுவிட்டது. ஏனென்றால் திருமணம் ஆகாத நிலைகளில் அந்த யூத வம்ச பிரகாரம் அவர்கள் திருமணம் ஆகாத அவர்களுக்கு மற்ற நட்பின் தன்மைகள் கருவுற்றால் மத சட்ட பிரகாரம் குற்றம். ஆக அவ்வாறு பிறக்கும் குழந்தை தான் வகுத்து கொண்ட சட்டங்களுக்கு மாறாக போய்விடும். ஆகவே இதனுடைய பிழைகள் மதத்தின் சட்டத்தை மாற்றிவிடும் என்பதற்காக அத்தகைய குழந்தைகள் பிறந்துவிட்டால் அதை அவர் முன்னே தலைகீழ தூக்கி பிடித்து சிரசை வாங்கி விடுவார்கள். இது அந்த மத சட்டம். ஏனென்றால் அவர்கள் வகுத்து கொண்ட மதத்தின் சட்ட பிரகாரம் கடவுள் என்ற நிலைகளை சட்டங்களை இயற்றி அவர்கள் இயக்குகின்றார்கள்.
அவர்கள் மத சட்ட பிரகாரம் திருமணம் ஆக வேண்டும் என்றால் அதில் உள்ள குருமார்கள் அந்த திருமணத்தை செய்ய வேண்டும். ஆனால் அவ்வாறு திருமணம் செய்யவில்லை என்றால் அவர்கள் மறைமுகமாக திருமணம் செய்தாலும் அது மீண்டும் மதத்தின் அடிப்படையில் என்றால் அந்த குழந்தைகளை அந்த மத குருக்களை எடுத்து ஒப்படைத்து விட வேண்டும் அவருடைய சட்டங்கள். ஆனால் அதே சமயம் மத குருமார்களால் திருமணம் செய்யப்பட்டால் அந்த குழந்தை பிறந்தால் இவர்கள் எதை குல தெய்வமாக வைத்து அந்த மதத்திற்கு தெய்வமாக கடவுளாக அவர்கள் உருவகப்படுத்தினார்களோ அங்கே இந்த குழந்தை ஆலயத்திற்குட்ட பின் ஆக அந்த ஆண்டவன் பிள்ளையாக இங்கே கொண்டு விட்டு விடுவார்கள். அந்த குழந்தைகள் எடுத்து வளர்ப்பதற்காக மற்றவர்கள் மத சட்ட பிரகாரம் அந்த மதத்திற்குள் ஓர் இனமாக பிரித்து ஆண்டவன் பிள்ளையை காப்பதற்காக தன் பிள்ளையினுடைய நிலைகளை தியாகம் செய்துவிட்டு ஆண்டவன் பிள்ளைக்காக இவர்கள் பால் கொடுப்பார்கள். இது யூத சட்டங்களில் ஒன்று. ஆகவே அவ்வாறு இவர்கள் அந்த பாலை கொடுக்க சொல்லி அது ஒரு வருடம் வரையிலும் வளர்ப்பார்கள். வளர்த்த பின் அந்த ஆண்டவனிடந்து தன் குழந்தையை விலைக்கு வாங்குவது எவ்வாறு என்றால், இன்று நான் ஏழையாக இருக்கின்றேன், ரெண்டு புறாக்களை நான் கொடுக்கிறேன் என்று கொடுப்பார்கள். ஆனால் சீட்டை குலுக்கி போட்டு ஆண்டவன் சன்னதியில் இந்த குலுக்கி போட்ட பின் எனக்கு பிள்ளை வேண்டும் என்று நாம் கேட்டால் அந்த சீட்டிலே குலுக்கி எடுக்கும்போது இவர்கள் எனக்கு பிள்ளைதான் வேண்டும் என்று இவர்கள் கேட்டாலும் அதற்கு நீ ஆடு அல்லது இந்த புறாக்களை நீ பலியிட வேண்டும் என்று மீண்டும் அதே போல பல முறை குலுக்கினாலும் எத்தனை தடவை வருகின்றதோ, இல்லை நான் பிள்ளையை கொடுக்க மாட்டேன், எனக்கு என்ன வேண்டும் என்றால் இப்படி நூற்றுக்கணக்கிலும் போறது உண்டு, ஒன்று ரெண்டு கொடுப்பது உண்டு. பின் இந்த பலி கொடுத்த பின் போதும் என்று சொன்னால் அந்த குழந்தையை வாங்கி அதுக்கென்று வருடத்தில் ஒரு விழாக்களை கொண்டாடுவார்கள். அந்த குழந்தையை கவர்ந்து வீட்டுக்கு அழைத்து வருவார்கள். அதுக்காக இந்த குழந்தையை அந்த ஆண்டவன் பிள்ளையாக கருதிய அவர்களுக்கு தன் குழந்தை கா காத்து வந்ததை அவர்களுக்காக வேண்டிய சில உபகாரங்களை செய்வார்கள். இது மத சட்ட பிரகாரம். ஆக இத்தகைய நிலையல்லாது அந்த மதத்தின் சட்ட அடிப்படையில் இவர்கள், அதாவது இயேசுனுடைய தாய் அது ரொம்ப ஏழ்மையானது, கவனிப்பார் யாரும் இல்லை. இருப்பினும் கூலி வேலை செய்து அவர் ஒரு தச்சனிடமிருந்து வேலை செய்கின்றது. அந்த வேலை செய்யும் போது அங்கே நட்பு ஏற்படுகின்றது. ஆக வேறு வழி இல்லைங்கிற போது இவனை திருமணம் காதலித்து திருமணம் செய்து கொள்ளுகின்றார்கள். அவ்வாறு திருமணம் மத குருக்கள் அல்லாது செய்வதை நிலைகளே இங்கே தச்சர் இதனுடைய இனம் வேறு. ஏனென்றால் ஒவ்வொரு மதத்திலும் இனங்களை பிரிக்கப்பட்டதுதான் அரசன். ஆக அதனின் அடிப்படையில் இந்த மாறாக திருமணம் நடந்ததை அதை கேள்வியுற்ற பின் அதில் கருவுற்ற குழந்தையை அது எப்படியும் இவர்கள் இன்றைய சபையில் நீ ஒப்படைத்து விட வேண்டும் என்று அவருடைய குறிக்கோள். அதன் வழி இந்த கருவுற்றிருக்கும் போது அந்த மத சட்ட பிரகாரம் தன் குழந்தையை பலியிட்டு விடுவார்கள் என்ற ஏக்கம் தாய் நட்பின் அன்பால் எங்களுக்குள் வளர்ந்த இந்த குழந்தை அந்த நாட்டிலே இன்று நாம் நம் நாட்டிலே சொல்லுகின்றோம் இந்த அற்புதங்களை செய்வார். இன்று சத்ய சாய்பாபாவும் செய்கின்றார், மேலமருவத்தூரையும் செய்கின்றார் அற்புதங்களை. இதை போல காயத்ரி சாமிகள் என்று தண்ணியில விட்டு பல சங்குகளையும் வரவழைப்பு கொடுப்பார். இப்படி பல அற்புதங்கள் செய்யக்கூடிய அந்த மதத்தின் அடிப்படையில் பல மந்திர ஒளிகளால் பல அற்புத சாதனங்களை செய்வோரை அவர்களை சித்தர்கள் என்றும் மகான் என்றும் முனிவர்கள் என்றும் ஒவ்வொரு நான் நம் நாட்டில் சொல்வது போன்று அந்த நாட்டில் மக்காலங்களில் உண்டு. ஆகவே இதை போல அந்த பல அற்புதங்களை செய்வதும் நோய்களுக்காக மந்திரங்களை சொல்லி அந்த நோய்களை நீக்குவதும் இதை போன்ற நிலைகளை அந்த தாய் அதை கற்று உற்று பார்க்கின்றது, அதை நினைவு கொள்கின்றது. கர்ப்பமுற்ற நாள்களில் இதை போன்ற நிலையில் இந்த கருவுற்றிருக்கும் போது மத சட்ட பிரகாரம் குழந்தை பிறந்தால் அதை கொன்று விடுவார்களே என்ற ஏக்கமும், அதே சமயத்தில் அது அங்கே நடக்கும் சித்தருடைய நிலைகள் பல அற்புத சித்துகள். ஏனென்றால் அந்த நாட்டிலே ஒரு சிற்றரசுகள் வர வேண்டும் என்றால் இப்போ நாம் அருளாடி சொல்லுகின்றோமே இதை போன்ற மலக் என்ற நிலைகளில் அவர்கள் உருவாகி அந்த அருள்வாக்கு சொன்னத்தில்தான் அந்த அரசனை சபை ஏற்றுவார்கள். இதை போன்ற அங்கே இதை போன்ற சித்துகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தது இஸ்ரேல் நாட்டில் யூதர்களால். அதை போன்ற வளர்ந்த இந்த நாட்டில்தான் அப்போது இந்த அற்புதங்களை நடந்து கொண்டிருப்பதை அந்த இயேசு என்று பிற்காலத்தில் சொல்லும் அந்த தாய் மேரி. ஆக அதனின் உணர்வுகளின் நினைவுகள் எனக்கு அன்பால் கருவுற்ற இந்த குழந்தை காக்கப்பட வேண்டும் என்றும் பல அற்புதங்கள் செய்த சித்தரங்களை நினைவு கொண்டு இந்த குழந்தைக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை செலுத்திக் கொண்டே இருந்தது.
அவ்வாறு செழித்துக் கொண்டிருந்த உணர்வுதான் அதனின் கருவுகளிலே, அதான் நமது கீதையில் சொல்வார்கள், கருவிலே இருக்கும் குழந்தைக்கு கண்ணன் உபதேசித்தான் என்று. இப்ப நமது கண் பிறர்படும் துயரங்களை கேட்டறியும் போது அந்த துயரான உணர்வுகளை நம் உயிர் இயக்கி உடலிலே அந்த துயரான உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அதே சமயம் நமது கண் அந்த துயரிட்டு கொண்டிருக்கும் அந்த கர்ப்பிணி பார்க்குமே என்றால் அந்த துயரமான உணர்வுகள் இந்த உடல் முழுதும் பரவி தாயின் உடலிலே உருவாகும் உணர்வின் அந்த உணர்வுகளை அது உணவாக உட்கொண்டுதான் அந்த கருவில் இருந்த குழந்தைகள் வளர்கின்றது. ஆகையினால் அந்த துயர்படும் உணர்வினை இந்த கர்ப்பிணிகள் கேட்டுணர்ந்தால் இந்த உணர்வு போறாமல் அந்த குழந்தையின் உணர்வுகள் அது இணைந்து ஆக இது பிறக்கும் போதே துயர்படும் உணர்வின் நோயாகவும் விளையும். ஆக எப்படி துயர்பட்டவர்கள் அவரை கர்ப்பிணி கேட்டுணர்ந்தாரோ பார்த்துணர்ந்தாரோ இந்த உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வருகின்ற என்றால் கண் அதை பார்க்கும் போதுதான் நமது கண்ணால் பார்த்துணர்ந்த உணர்வுகள் நம் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அது சேர்கிறதை காட்டுவதற்கு தான் கண்ணன் என்று கண்ணை கண்ணனாக வைத்து கருவுக்குள் இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான் கண்ணன் என்பது. இதை போல அந்த மேரி தன்னுடைய குழந்தைக்கு அந்த அற்புதங்கள் செய்யும் அந்த உணர்வை மனக்கண்ணால் அது உற்று பார்த்து அது எதையெல்லாம் பார்த்ததோ அதை நினைவில் கொண்டு அதை நுகர்ந்து அது என் குழந்தை கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அத்தனை அற்புத சக்தியும் கிடைக்க வேண்டும், ஏனென்றால் பிறந்த பின் இதை பலி வாங்கி விடுவார்களே என்று அதிலிருந்து மீட்டிக்கொள்ள தாய் இதை என்று இயங்குகின்றது. அந்த உணர்வின் ஆற்றல் தான் கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. ஆகவே இத்தகைய நிலைகள் அது அமைந்து அந்த வளரும் பருவம் வரப்போகும்போது மத பிழையிலிருந்து இந்த குழந்தையை தப்புவதற்கு தன்னுடைய இயக்க நிலைகள் மல அற்புதங்கள் செய்யும் அந்த அற்புதத்தின் அந்த சித்தனுடைய செயல்களை என் குழந்தைக்கு அது கிடைக்க வேண்டும், அந்த சித்தின் தன்மையிலிருந்து அது தப்பிக்க வேண்டும் என்ற இயக்கத்தை அது வளர்த்துக் கொள்ளுகின்றது. அவ்வாறு தன் எனவே நினைவின் ஆற்றல் தான் அந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு இதை பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. இவ்வாறு அந்த பத்து மாதமும் இடைவிடாது அந்த நாட்டில் எத்தனை அற்புத சித்துகளை விளையாடுகின்றார்களோ அந்த சித்தர்களின் அற்புத செயல் அனைத்தும் என் கருவிலே வளரும் குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் கிடைக்க வேண்டும் சதா தியானித்தது. அந்த உணர்வுகள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைந்து இதை பிறக்கும் போதுதான் அந்த மத சட்ட பிரகாரம் அந்த பிறந்த பின் அவர் கையிலே அங்கே இருக்கக்கூடிய சேவர்கள் கையிலே ஒப்படைத்து விட வேண்டும்.
அவ்வாறு அது செய்யால் செயல்படாது. ஆட்டுப்பட்டியில் குட்டிகளை தனியாக வளர்ப்பார்கள். அதிலே குழந்தை ஈன்ற பின் இந்த குழந்தையை அந்த பட்டியில் கொண்டு போட்டுவிட்டது. இந்த குழந்தையும் கிடையே ஆரம்பித்தால் மான்னு கூப்பிடும் அல்லவா, அதே இரைச்சல் அங்கே வந்த பின் குட்டிகள் அனைத்தும் ஏக காலத்தில் சப்தமிட்டால் வரும் சேவர்களுக்கு கண்ணிலே சிக்காது. ஆகவே இந்த பட்டியலை மறைத்து வைத்தது குட்டியின் மத்தியில். சேவர்கள் வந்து கேட்கும் போது அவர்கள் முதல்லே வாங்கி சென்று விட்டார்கள் என்று, யார் என்று எனக்கு யார் என்று தெரியும், கேட்டார்கள் கொடுத்து விட்டேன் என்று. ஆக யார் என்று விசாரிக்க அவர் இங்கே சுற்றி முற்றும் பார்த்தாலும் இந்த குழந்தையின் பிரசவ அந்த மனங்கள் வரும். ஆனால் அதே சமயத்தில் ஆட்டுப்பட்டியில் இதை போல இயன்ற அந்த மனங்களின் தன்மை வரும்போது அவர்கள் இது உற்று பார்க்காது சென்று விட்டார்கள். அப்போதுதான் அந்த குழந்தையை தனக்குள் எடுத்துக்கொண்டு இந்த நாட்டை விட்டு ஏமன் நாட்டு வழிகூடி சென்று பல நாடுகள் கடந்து ஒவ்வொரு நாட்டிலும் நிலை கொள்ளாது யாசித்தே அது வெளிவருகின்றது. நடைப்பணமாக வந்து இந்திய எல்லையை அந்த அடைகின்றது. ஆக இந்திய எல்லையில் மற்ற, ஏனென்றால் அந்த மதத்தின் சார்புடையோர் அவர்கள், ஆகினால் அங்கே சிக்காது இங்கே வந்து அதிலிருந்து வளர்ச்சி அடைந்த பின்தான் அந்த குழந்தை பருவத்திலேயே, ஏனென்றால் நஞ்சில் தீண்டுவதை நீக்கும் அற்புத சித்தியின் தன்மை இந்த குழந்தைக்கு பெற வேண்டும் என்று இருக்கும்போது ஒரு நஞ்சு கொண்ட பாம்பினை தாக்கிவிட்டால் இதை கண் பார்வைப்பட்ட பின் அந்த நஞ்சு நீங்கி அவன் எழுது அவனுடைய நோய்கள் அந்த விஷத்தன்மை நீங்கி அவன் எழுந்துகின்றான். ஆக இதை போல் அவன் அறியாதே பல அற்புதங்கள் தாயின் கருவிலே பூர்வ புண்ணியமாக அமைந்தது. இதை போல பல நோயுற்றோருடைய நிலைகளையும் இவன் ப இதை போன்று அவன் அறியாமலே அவனுக்குள் பல அற்புத சொற்தொடர்கள் வருகின்றது. அதன் வரிசையில்தான் பிறருடைய தீமைகளை போக்கும் நிலைகள் வருகின்றது. அப்போது அவனை அணுகி வரும் நிலைகளும் வருகின்றது. பின்தான் தன் நாட்டுக்கே வருகின்றார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், மதங்கள் இட்ட சட்டப்படி மதங்களால் உருவாக்கப்பட்ட தெய்வம்தான் அந்த மதத்துக்கு கடவுள். அவர்கள் இயற்றிய சட்டத்திற்கு மாறாக நடந்தால் அதை பலி அதந்து அதை கொண்டு விடுவதுதான். ஏனென்றால் இந்த மதத்திற்கு விரோதமானது என்று.